Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல அத்தியாயம் ஆறு, மாற்று உருவங்கள் இர், இஹ், இக்ஷ, that is alternative forms of R and H, அதனோட லெசன், that is பாடப்பகுதியை பார்க்க போறோம். இதுல மொத்தம் இரண்டு பாகங்கள் இருக்கு. ஸோ ரெண்டையும் மிஸ் பண்ணாம பார்த்துடுங்க.
வணக்கம். இன்னைக்கு நாம அத்தியாயம் ஆறு, மாற்று உருவங்கள் ர ஹ இக்ஷ, இதெல்லாம் பார்க்க போறோம். சரி, நம்ம முதல்ல மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போதே இந்த ர ர அந்த சவுண்ட், that is இர் பார் இர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மெய்யெழுத்துக்கு ரெண்டு விதமான உருவங்கள் பார்த்திருக்கோம். ஒண்ணு கீழ்கோடு, மேல்கோடுன்னு. அதே மாதிரிதான் இஹ் அதை எடுத்தாலும் கீழ்கோடு மேற்கோடுன்னு பார்த்திருக்கோம். இக்ஷ அதையும் கீழ்கோடு மேற்கோடுன்னு பார்த்திருக்கோம். சோ இந்த மாதிரி இத்து, இவ்வு, இஷு, இள்ள இதுக்கெல்லாமும் பார்த்திருக்கோம். பட் இத்து, இவ்வு, இஷு, இள்ள இதெல்லாம் நம்ம பின்னாடி ஒரு சாப்டர்ல எந்தெந்த உருவங்களை எங்க பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். அப்ப இப்ப நம்ம பார்க்க போறது இர் பார் இர், இஹ், இக்ஷ இரண்டு உருவங்கள் இருக்கு. எந்தெந்த உருவங்களை எந்தெந்த இடத்துல பயன்படுத்தணும் அதத்தான் இப்ப பார்க்க போறோம். முதல்ல நம்ம பார்க்கிறது இர் பார் இர். இதுல ரெண்டு உருவங்கள் இருக்கு. கீழ்கோடு. அப்ப அந்த கீழ்கோடை நம்ம எந்த மாதிரி போடுவோம்? இப்படி எழுதுவோம். That is downward direction. மேல்கோடு இர் பார் இர், அது எப்படி எழுதுவோம்? இப்படி எழுதுவோம். That is upward direction. So ரெண்டு டைரக்ஷன்ல இந்த இர் பார் இர்ல நம்ம போடுறோம். எந்த கோடை எந்த இடத்துல எப்படி பயன்படுத்துறது அதை தான் இப்ப பார்க்க போறோம். சோ கீழ்கோடை முதல்ல எடுத்துப்போம். கீழ்கோடு இர் பார் இர், இதை எங்க பயன்படுத்தணும்? ஒரு வார்த்தை அப்படின்னு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வார்த்தையில ஆரம்பத்துல இரு சவுண்ட் வரலாம், தென் நடுவுல வரலாம், முடிவுல வரலாம். அப்ப ஆரம்பத்துல வந்தா இந்த கீழ்கோடு போடுவதாக இருந்தால் எப்படி போடணும் அதை இப்ப பார்ப்போம். ஆரம்பத்தில் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வார்த்தையினுடைய ஆரம்பத்தில் இர்பார் இர் சவுண்ட் வந்துச்சுன்னா அதுக்கு கீழ்கோடு போடுவதாக இருந்தால் என்ன ரூலு? முதல்ல என்ன பார்க்கிறோம்? உயிரொலி. உயிரொலினா என்ன? வவல் படிச்சிருக்கோம் முன்னாடியே. உயிரொலி முன் வந்தால் ஆரம்பத்தில் வரக்கூடிய இர்பார் இரு சவுண்டுக்கு முன்னாடி உயிரொலி வந்துச்சுன்னாலே நம்ம எதை போடணும் அப்படின்னா கீழ்கோடு தான் போடணும். சோ இப்ப எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். ஆற்காடு இந்த வார்த்தையில ஆரம்பத்துல வரக்கூடிய இருங்கிற சவுண்டுக்கு முன்னாடி ஆங்கிற உயிரொலி வந்திருக்கு. அப்ப உயிரொலி முன் வந்தால் இந்த இருக்கு கீழ்கோடு தான் போடணும். அப்ப கீழ்கோடு இர் போடுறோம், ஓகே. ஆனா என்னெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் இதுல? இந்த இர் சவுண்டுக்கு முன்னாடி வரக்கூடிய உயிரொலி என்ன? ஆங்கிற உயிரொலி. அது எந்த இடத்து உயிரொலி? முதலிடத்து உயிரொலி. முதலிடத்து உயிரொலி முதலில் காதில் விழுந்தால் என்ன பண்ணணும்? முதல்ல வர ஸ்ட்ரோக்க வரிக்கு மேலே எழுதணும். சோ அதெல்லாம் நம்ம மறக்க கூடாது. சோ அதையும் ஞாபகம் வச்சுட்டு இப்ப இதுக்கு நம்ம ஸ்ட்ரோக் போடலாம். சோ இப்ப ஆ, அதுக்கு என்ன? ஆரம்ப உயிர்குறி சேர்ப்போம். இதையும் ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. ஆரம்ப உயிர்குறிகள் எதுவாக இருந்தாலும் அதற்குரிய சிம்பல், அதாவது தனிக்குறி சேர்க்கப்படும். அ ஆக்கு இப்படிதான் பார்த்திருக்கோம். சோ அ போட்டிருக்கோம், கீழ்கோடு இரு போட்டிருக்கோம், இக்கு போட்டிருக்கோம், ஈட்டு போட்டிருக்கோம். இக்குக்கு அப்புறம் ஆங்கிற உயிரொலி, இட்டுக்கு அப்புறம் உ. சோ பொசிஷனை ஞாபகம் வச்சுக்கணும். சோ உயிரொலிகள் வரும்பொழுது முன்னாடி அதற்குரிய குறிய சேர்க்கணுங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி எழுதும் நிலையையும் ஞாபகம் வச்சுட்டு எழுதணும். ஆற்காடு, ஆ சிம்பல், கீழ்கோடு இர், இக்கு இட்டு. அடுத்து ஏற்க. இந்த ஏற்கங்கிற வார்த்தையை பொறுத்த வரைக்கும் எடுத்த உடனே வர உயிரொலி என்ன அப்படின்னா ஏ. ஆனா பின்னாடி வர்றது இரு சவுண்ட். இருக்கு முன்னாடி உயிரொலி வந்திருக்கு. சோ இதுக்கு கீழ்கோடு. அப்ப இந்த ஆற்காடுக்கும் ஏற்காக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா இதுல முதலிடத்து உயிரொலி, இதுல இரண்டாம் இடத்து உயிரொலி. அப்ப என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? பொசிஷன், எழுதும் நிலை. அப்ப கீழ்கோடு இற நம்ம என்ன பண்ணணும்? வரியை ஒட்டி எழுதிட்டு இக்கு போடணும். இதுல இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கணும்.
உயிரொலிகள் எங்கெங்கெல்லாம் சேர்த்து எழுதுவோமோ அங்கு மட்டுமே சேர்த்து எழுதப்படும். இப்ப ஏங்கிற உயிரொலி இந்த இருக்கு நாம சேர்த்து எழுதுற வழக்கம் இல்லை. இது நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். அதனால இந்த இருக்கு முன்னாடி ஏங்கிறத சிம்பல், அதாவது குறியால காண்பிக்காமல் உயிரொலி மூலமே காண்பிக்கப்படும். அப்ப ஏங்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு அழுந்திய புள்ளி இரண்டாம் இடம், திக்கு டாட் செகண்ட் பிளேஸ் ஏற்க. நெக்ஸ்ட் வரும் ஓரி. ஓரியும் அதே மாதிரி இரண்டாம் இடத்து உயிரொலியோட இரு வந்திருக்கு. சோ அப்ப என்ன பொசிஷன்? ஆன் the line. என்ன போடுவோம்? கீழ்கோடு இரு, முன்னாடி உயிரொலி வந்திருக்கு, கீழ்கோடு இருகோடு. இந்த ஓவும் இரோட சேர்க்க மாட்டோம். அதுக்குன்னு நம்ம ஒரு தனிக்குறி பார்த்திருக்கோம், ஆனா அதை இதோட சேர்க்க மாட்டோம். சோ என்ன பண்ணணும்? உயிரொலிய போட்டுக்கணும், ஓ. சோ இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் ரூல் என்ன பார்த்தோம்? ஆரம்பத்தில் உயிரொலி முன் வந்தால். அடுத்த ரூல் என்ன? ஆரம்பத்தில் இரு சவுண்ட் வந்து அதற்கு பின், that is இம் இம்ப பின் தொடர்ந்தால், அப்ப இருக்கு பின்னாடி இம் இம்ப வந்துடுச்சுன்னாலே ஆரம்பத்துல வர இரு சவுண்டுக்கு கீழ்கோடு இரு தான் போடணும். அரிமா, இந்த இரு சவுண்டுக்கு பின்னாடி என்ன வருது? இம் வருது. ஆனா இந்த வார்த்தையை பொறுத்த வரைக்கும் முன்னாடியும் உயிரொலி வந்திருக்கு. இங்க நம்ம பார்த்தோம் இல்லையா உயிரொலி, அதுவும் வந்திருக்கு. சோ அ ரி மா, இரண்டு கோடுகளுக்கு நடுவில் மூன்றாம் இடத்து உயிர் வந்தால் இரண்டாவது மெய்க்குறிக்கு முன்னால். சோ இந்த இடத்துல போடுவோம் அரி மா, இங்க திக்கு டாட், இங்க திக் டாட். இரும்பு, அதுலயும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இம்ப. சோ இம்முக்கு இம்ப ரெண்டுத்துக்குமே தான் நம்ம என்ன பண்றோம்? கீழ்கோடு போடுறோம். சோ இம்பன் வந்திருந்ததுனால இரும்பு கீழ்கோடு இரு இம்ப. அப்ப முன்னாடி உயிரொலி வந்திருக்கு. இந்த உயிரொலிக்கு ஆ சிம்பல் சேர்த்தோம். இந்த ஈங்கிற உயிரொலிக்கு கீழ்கோடு இருக்கு முன்னாடி சிம்பல் போட மாட்டோம். அதனால உயிரொலியே டைரக்டா எழுதுவோம். இ ரு இம்பு, இரும்பு. ரெண்டு ஸ்ட்ரோக்கு நடுவுல வந்தா இரண்டாவது மெய்க்குறிக்கு முன்னால், அதனால இங்க போட்டோம். ஒருமித்து, இந்த வார்த்தையை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஒருங்கிறத நாம தனிக்குறி சொல்ல பார்க்க போறோம். பட் இதுல அவுட்லைன் எப்படி வரும்? இப்ப பின்னாடி வந்திருக்கா, அதனால இரு இம்மு இத்து. இருக்கு முன்னாடி ஓ, தென் இருக்குக்கும் இம்முக்கும் நடுவுல ஊவல், சோ இம்முக்கு முன்னாடி ஒரு மித்து, இம்முக்கும் இத்துக்கும் நடுவுல, சோ இங்க இதுல ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். ஒண்ணு என்ன சொன்னேன் இப்போ, இந்த ஒருங்கிறத தனிக்குறி சொல்லா பார்ப்போம், ஆனால் இதுல ரூட் வேர்டுன்னு சொல்றது, அதாவது ஒரிஜினல் வேர்டே ஒரு மித்த அப்படின்னு இருக்கிறதுனால இங்க நாம தனிக்குறி சொல்லா அதை எடுக்க போறது இல்லை. சோ ஒரு மித்துங்கும் போது கீழ்கோடு இரு இம்மு இத்துன்னு போட்டுட்டோம். இன்னொன்னு நான் போன சாப்டர்லயே, வவல் சாப்டர்லயே இது சொல்லியிருக்கோம். என்ன, இத்து மெய்க்குறிகள் ரட்டித்தால் ரட்டித்து எழுதப்படும், கண்ணீர் வந்தா அப்படி போடணும். ஆனால் சில இடங்களில் அப்படி எழுதுவதை நம்ம அவாய்ட் பண்ணலாம். பார்த்தவுடன் அந்த வார்த்தை நமக்கு தெரியுங்கும் போது அங்க ரட்டித்து எழுதணுங்கிற அவசியம் இல்லை. சோ அப்ப ஒரு மித்துன்னு வரும் பொழுது இந்த இத்துக்கு வந்து ரெண்டு மடங்கா போடணுங்கிற அவசியம் இல்லை. சோ அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். தென் ரமணி, இது மூணு வார்த்தைகளையும் பாருங்களேன், முன்னாடி உயிரொலி வந்திருக்கு, இந்த ரூலும் அப்ளை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த வார்த்தையில உயிரொலி வந்திருக்கா ரமணியில? இல்ல. ஆனா பின்னாடியும் வந்திருக்கே, அதனால கீழ்கோடு தான் போடணும். அப்ப எப்படி போடுவோம்? இரு இம்மு எண்ண மூணு சுழி ர ம நீ இப்படி போட்டோம். சோ ஆரம்பத்தில் இரு சவுண்ட் வந்தால் உயிரொலி முன் வந்தாலும் இம் இம்ப பின் வந்தாலும் எழுதப்படுங்கிறத படிச்சிட்டோம். இப்ப நம்ம பார்க்க போறது நடுவில். நடுவுல இந்த கீழ்கோடு இர் இர் பெரும்பாலும் பயன்படுத்தப்படுவதில்லை, அதை உபயோகிக்க மாட்டோம். முடிவுல வரலாம். முடிவுன்னு எடுக்கும் பொழுது முடிவுல என்ன சொல்றோம்? உயிரொலி தொடராதிருந்தால் அப்படின்னா ஒரு வார்த்தையினுடைய முடிவுல இரு சவுண்ட் வந்திருக்கு, அதுக்கு பின்னாடி எந்த ஒரு உயிரொலியும் தொடரக்கூடாது. இரு சவுண்டோட அந்த வார்த்தை முடிஞ்சிடணும்னு அர்த்தம். அப்படி முடிஞ்சிச்சுன்னா கீழ்கோடு இர் போடுவோம். போர் அப்படிங்கிற வார்த்தையில பாத்தீங்கன்னா இப்பு இர், ஏன் இரோட முடிஞ்சிருச்சு. போர். நேர் இன்னு இர் நேர். நார் இன்னு இர் நார். பார் இப்பு இர் பார். எல்லாத்தையும் பாருங்க இரோட முடிஞ்சிருக்கு, அதனால நம்ம கீழ்கோட போட்டு முடிச்சிட்டோம். இப்ப நம்ம பார்த்தது ஃபுல்லா என்ன? கீழ்கோடு இர் பார் இர். எங்கெங்க ஆரம்பத்தில் நடுவில் முடிவில் எங்கெங்க பயன்படுத்தணுங்கிறத படிச்சிட்டோம் இல்லையா? இப்ப பார்க்க போறது மேற்கோடு இர் பார் இர். அப்ப அது பார்ப்போம் இப்ப. அப்ப மேற்கோடுங்கிறது எப்படி போடுறோம்னு பார்த்தாச்சு, இப்படிதான் போடுவோம்.
இதே மாதிரி ஆரம்பத்தில் ஒரு வார்த்தையினுடைய ஆரம்பத்தில் இர் இர் சவுண்ட் வந்து உயிரொலி பின் வந்தால் அப்ப உயிரொலி பின்னாடி வரணும். கொஞ்சம் மேல பார்த்தா இங்க தெரியும் என்ன வருது? உயிரொலி முன் வந்தால் கீழ்கோடு. அப்ப இங்க என்ன சொல்றோம்? உயிரொலி பின் வந்தால் அப்ப இரு மேற்கோடு போடணும். ரவா இருக்கு அப்புறம் ஆங்கிற உயிரொலி வருது, அப்ப என்ன பண்ணணும்? மேற்கோடு இரு இவ் மேற்கோடு இரு போடுவோம். இருக்கு அப்புறம் அ, இவ்வுக்கு அப்புறம் ஆ, ரவா. ராகி இரு இக்கு ராகி. இங்க திக்குடா இங்க திக்குடா. ராசி அதுல பாத்தீங்கன்னா ரே போடுவோம், ஸ்ட்ரோக்கு இஸ், இருக்கு அப்புறம் ஆங்கிற உயிரொலி, இசுக்கு அப்புறம் இ, ராசி. ராஜா இரு இஜ் மேற்கோடு இரு. சோ இருக்கு அப்புறம் ஆ, இஜ்ஜுக்கு அப்புறம் ஆ. சோ இது எல்லா வார்த்தைகள்லயுமே ஆரம்பத்துல வர இரு பார் இருங்கிற சவுண்டுக்கு பின்னாடி உயிரொலி வந்ததனால மேற்கோடு போட்டோம். இன்னொரு ரூல் இருக்கு ஆரம்பத்துல மேற்கோடு போடுவதற்கு. என்ன? இப்ப இரண்டாவது ரூல் என்ன? ஆரம்பத்துல இர் பார் இர் சவுண்ட் வந்து அதுக்கு பின்னாடி இட்டு பார் இட்டு, இச்ச பார் இச்சு, இய்யு இள்ளு, இத்து பார் இத்து, இஸ்ஸு இவ்வு இள்ளு இவற்றில் ஒன்று வந்தால், அப்ப ஆரம்பத்துல இர் சவுண்ட் வந்து இதுல ஏதாவது ஒண்ணு வந்தாலே நம்ம அந்த இர் சவுண்டுக்கு மேற்கோடு தான் போடணும். அப்ப இதுல என்ன நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, அப்ப ஆரம்பத்துல இரு இர் சவுண்ட் வந்து இதுல ஏதாவது ஒரு ஸ்ட்ரோக் வந்திருக்கு, பட் இரு சவுண்டுக்கு முன்னாடி உயிரொலியும் வந்திருக்கே, அப்ப என்ன பண்றது அப்படின்னா உயிரொலி முன் வந்தாலும் இந்த ஸ்ட்ரோக்ல ஏதாவது ஒண்ணு பின்னாடி வந்துடுச்சுன்னாலே மேற்கோடு தான் போடணுமே தவிர உயிரொலி முன்னாடி வந்திருக்குங்கிறதுக்காக கீழ்கோடு போடக்கூடாது. சோ இப்ப உங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸ் பாத்தீங்கன்னாலே நான் உயிரொலி முன்னாடி வந்திருக்கிற மாதிரியே தான் காமிச்சிருப்பேன். இப்ப பாருங்க, ஆறடி இந்த வார்த்தையில இருக்கு பின்னாடி இட்டு பார் எட்டுல ஒண்ணு வந்திருக்கு, தென் முன்னாடி உயிரொலியும் வந்திருக்கு. ஆனாலும் இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்? மேற்கோடு தான். சோ ஆசிம்பிள சேர்த்து இர்ற போட்டு இட்டு ஆ ர டி. எரிச்சல் முன்னாடி உயிரொலி வந்திருக்கு, இருந்தாலும் பின்னாடி இச்ச வந்துருச்சா, அப்ப மேற்கோடு தான். சோ ஏ சிம்பிள சேர்ப்போம், மேற்கோடு இரு இச்சு இல்ல ஏரி ச அராஜக, இதுலயும் ஆரம்பத்துல உயிரொலி வந்திருக்கு, இருந்தாலும் ஜ இச்சு பின்னாடி வந்திருக்கு, அதனால மேற்கோடு. சோ இரு ஆவோட இரு இஜு இகு அரவா ஜ க. அடுத்த வார்த்தை அரிய, இதுலயும் உயிரொலி முன்னாடி இருக்கு. அ இரு மேற்கோடு, மேற்கோடு இரு போடுறோம், அரிய. அரளி முன்னாடி உயிரொலி வந்திருக்கு, இருந்தாலும் மேற்கோடு தான், ஏன் பின்னாடி இழ் வந்திருக்கு. சோ ஆ சிம்பல் போடுவோம், இரு போடுவோம், இழ், அரளி. அரிது, ஆ சிம்பல் போடுறோம், இரு போடுறோம், இது, அரிது. உரசு, இசுக்கு முன்னாடி. சோ ஊ சிம்பல் போடுறோம், இரு மேற்கோடு, இஸ், உரசு. அறிவு, ஆ சிம்பல் போட்டுக்கிறோம், இரு போடுறோம், இவ்வு, இவ்வுக்கு முன்னாடி இவ். உறழ்வு, இழுக்கு முன்னாடி. சோ ஊ சிம்பல், இரு, இழு, இவ்வு, உறழ்வு. சோ இந்த ஸ்ட்ரோக்ல எது ஒண்ணு வந்தாலும் நாம என்ன பண்ணணும்? முன்னாடி வர ஆர் சவுண்டுக்கு மேற்கோடு தான். சோ ஆரம்பத்தில் மேற்கோடு எங்கன்னு படிச்சிட்டோம். இப்ப நடுவில், நடுவுல இங்க என்ன சொல்லியிருக்கு பாருங்க, பெரும்பாலும் பயன்படுத்தப்படுவதில்லை. அப்ப நடுவுல வரக்கூடிய ஆர் சவுண்டுக்கு ஆப்வியஸ்லி நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த மேற்கோடை தான் பயன்படுத்துவோம். சோ பயன்படுத்தப்படும். அப்ப மேற்கோடு எப்படி போடுவோம்? பொறுப்பு. அப்ப என்ன பண்ணுவோம்? இப்பு, மேற்கோடு இரு, இப்பு, போ, பொறுப்பு. தென் மரபு, இம்மு, மேற்கோடு இரு, இப்பு, ம ர பு. முரசு, இம்மு, மேற்கோடு இரு, இஸ். ரெண்டு ஸ்ட்ரோக் நடுவுல வந்தா ரெண்டாவது ஸ்ட்ரோக் முன்னாடி மு ர சு. புரளி, இப்பு, மேற்கோடு இரு, இள்ளு, ரெண்டு ஸ்ட்ரோக் நடுவுல, அதனால இங்க வரும் புர. சோ நடுவுல எப்பவுமே மேற்கோடு தான். அடுத்தது முடிவில், முடிவில் எங்க மேற்கோடு போடுவோம்? அப்ப இங்க பார்க்கலாம். முடிவில் இங்க என்ன சொன்னோம்? உயிரொலி தொடராதிருந்தால். அப்ப இந்த இடத்துல என்ன வருது? இங்க என்ன சொல்லிட்டோம் அப்படின்னா முடிவில உயிரொலி தொடர்ந்தால், அதனாலதான் போர்னா கீழ்கோடு போட்டோம். பொறிங்கும் போது இருக்கு அப்புறம் ஒரு உயிரொலி தொடருது, அதனால என்ன பண்ணுவோம்? இப்பு இரு போ ரி. நெறி, நேர்னு பார்க்கிறோம். இப்ப நெறி.
இன்னு இரு நெ ரி, பின்னாடி உயிரொலி தொடருது. அதே மாதிரி பாருன்னு பார்த்தோம், பாரி இப்பு இரு, இப்புக்கு அப்புறம் ஆ, இருக்கு அப்புறம் இ, பா. ஓகே, சோ இப்ப நம்ம பார்த்தது முடிவுல ஒரு ரூல். இன்னொரு ரூல் இருக்கு. என்ன? ஒரு நேர்கோட்டு மேற்கோட்டிற்கு பிறகு, அதாவது after a straight upward stroke, ஒரு நேர்கோட்டு மேற்கோடு போட்டுட்டோம், அதுக்கப்புறமா இரு சவுண்ட் வருது அப்படின்னா எப்பவுமே மேற்கோடு இருதான் போடணும். அப்ப உயிரொலி தொடர்ந்தாலும் சரி தொடராவிட்டாலும் சரி, ஒரு ஸ்ட்ரெயிட் அப் ஸ்ட்ரோக்குக்கு அப்புறமா இரு சவுண்ட் வந்தாலே அதுக்கு மேற்கோடு தான். உயிரொலி தொடரலையே அப்ப கீழ்கோடு போடலாமான்னா போடக்கூடாது. இப்ப யார பாத்தீங்கன்னா இங்க உயிரொலி இருக்கு அப்புறம் வந்திருக்கா அப்படின்னா இல்ல. இப்ப பொறியில எல்லாம் வந்திருக்கு பாருங்க, ஆனா இங்க வந்திருக்கா வரல. இருந்தாலும் இங்க என்ன பண்ணிட்டோம், மேற்கோடு இருதான். ஏன்? முதல்ல வர்றது ஒரு நேர்கோட்டு மேற்கோடு. சோ யாருக்கு என்ன போடுவோம்? ஈ போட்டு இர் யார். உயிருக்கு என்ன பண்ணுவோம்? ஊ சிம்பிள் சேர்க்கிறோம், ஈ இர். அதுலயும் அதே மாதிரிதான் நேர்கோட்டு மேற்கோட்டிற்கு பிறகு தளிர் இள்ளுங்கிறது நேர்கோட்டு மேற்கோடு. சோ அதுலயும் அதே மாதிரி இத்து போடுவோம். தென் இள்ளு இரு தளிர் பிறர். அப்பயும் அதே மாதிரி இப்பு போடுவோம். ஒரு இரு வந்திருக்கு, இன்னொரு இரு, ஒரு நேர்கோட்டு மேற்கோட்டிற்கு பிறகு. சோ பிறர். சோ இதுவரைக்கும் நாம பார்த்தது என்ன அப்படின்னா கீழ்கோடு மேற்கோடு இர் பார் இர் பார்த்து முடிச்சிட்டோம்.